இப்படி ஒரு பிள்ளையை பெற நீங்க ரொம்ப குடித்து வச்சிருக்கணும் நம்மளை பத்தி அங்க அங்க சொல்லுங்க இப்படி ஒரு தம்பி கிடைச்சதுக்கு நீங்க ரொம்ப பெருமைப்படணும் கரெக்டா சொன்னீங்க நான் வரட்டுமா தம்பி நீ நல்லா இருக்கணும்ப்பா வர ஒன்னு யார் பணம் கொடுக்க சொன்னது அப்பாப்பட்ட கடனை புள்ள தீக்க கூடாது அந்த ஆக்கிர உனக்கு இருந்தா ஆம்பள தொண்டை இல்லாத எங்களை தனியா விட்டுட்டு இவ்ளோ நாள் ஊர் சுத்த போயிருப்பியா நானா போனேன் என்னைக்கு நீங்க போலீஸ் ஆபீசர் ஆனீங்களோ அன்னில நம்ம நமக்குள்ள பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு நான் சத்தியம் தர்மம் ஒண்ணேன் நீங்க சட்ட உளங்க நீங்க உன்னால இந்த டிபார்ட்மெண்ட்லயே கெட்ட பேரு இந்த வீட்டை பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன் நீ கண்ணுக்கு முன்னாலே இருக்காது எங்கேயாவது போயிட்டு இருந்தீங்க நான் முடிஞ்சா உதவி செய்யறேன் உபதிரவம் செய்ய மாட்டேன் போயிட்டு என்னமா சரி போன இவ்வளவு நாள் எங்க இருந்த என்ன உத்தியோகம் பார்த்த எப்படி இவ்வளவு பணம் சம்பாதிச்ச சத்தியமா சொல்றேக்கா அது சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நேர்மையா சம்பாதிச்ச பணம் அதான் எப்படின்னு கேக்குற அதான் எப்படின்னு இல்ல சில விஷயங்கள் சொல்ல முடியும் சில விஷயங்கள் சொல்ல முடியாது என்ன காதல் எப்படி காதல் யார் மேல காதல் மேல அவ எப்படி இருப்பா தெரியுமா நின்னா செல அசஞ்சா தேர் நடந்தா தென்றல் அருவி ஆடுனா மயில் ஐயோ அப்ப கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானப்பா எங்கப்பா கிட்ட போனா நெருங்க விட அவளுக்கு மார்க் மார்க்கட்டேன். என்ன சொல்ற எத்தினி பேரு பின்னாடி சுத்துறாங்க தெரியுமா அவங்களுக்கு நடுவுல நான் காணாம போயிடுறேன் எனக்கு ஒரு वाटிகாடி பாசை பண்ணுற அப்படிங்க பா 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 என்ன பாங்க வர வா பா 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 हाय ரேகா நீ கொஞ்ச நேரம் வலி அடிக்குது நான் குஞ்சிட்டு வர பாரு பாரு ஆமா தேர்தான் பாக்கிள் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பா இது பாரு விநாயகம் பொண்ணுங்களை டேக்கிள் பண்ணும் போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ஏன்னா அவங்க சுபாவே ஒரு மாதிரி அவங்களுக்கு வேணும்னா வேண்டாம் அர்த்தம் வேண்டாம்னா வேணும்னு அர்த்தம் பிடிக்கும்னா பிடிக்காதான்னு அர்த்தம் பிடிக்காதன்னா பிடிக்கும்னு அர்த்தம் முதல்ல அவங்க நம்மளை காதலிக்கிறாங்களா அதை பார்க்கணும் எதுக்கு எதுன்னு சொல்ற நீ ஒரு பூவோ பூச்சண்டோ கொண்டு போய் கொடுக்குற அதை அவங்க வாங்கிட்டாதான் வச்சுக்கோ அவங்க உன்ன காதலிக்கிறாங்கன்னு அர்த்தம் நீ இன்னைக்கு அவளுக்கு பூச்சண்டை கொண்டு போய் கொடுக்குற பாண்டிய வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன் இந்த அட்ரஸ்

நீங்கள ரொம்ப மதிக்குற மாமா இந்த பூங்கத்தை உங்களுக்கு ஸ்பெஷல் ஆ பெங்களூர்ல ஆர்டர் பண்ணி फ्लाइटல தரவிச்சேன் थैंक यू மாமா थैंक यू so much I feel very என்ன தெரியுமே அரு என்ன ஆரம்பிச்சிடுவோம் பணக்கம்மா அம்மா பணக்கம்மா அம்மா இவங்க யாரு வாமா சொல்றே கேட்டியா உங்களுக்கு 28 வயசு ஆடு உன் தம்பி உனக்காக அவங்க கிட்ட பேசி உன்னை கொன்னு பாக்க அவங்கள கூட்டிட்டு வந்திருக்கா வழக்கம் போல தகராறு பண்ணாம உள்ள போய் ஒரு நல்ல புடவையா கட்டிட்டு வாமா யார கேட்டு இதை ஏற்பாடு சில விஷயங்களை கேட்டு செய்யணும் சில விஷயங்களை கேட்காம செய்யணும் என்னிடமே எப்படி சொல்றதுன்னு புரியல எனக்கு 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 கல்யாணமே வேண்டாம் தயவு செஞ்சு என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தாதீங்க அதான் ஏன்னு கேட்கிறேன் சில விஷயங்களை சொல்ல முடியும் விஷயங்களை சொல்ல முடியாது பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களே இப்ப உங்களுக்கு என்ன பதில் சொல்றது நான் பாத்துக்கிறேன் நீங்க என்ன பொண்ணு பாக்கிறதுக்கு வந்திருக்கீங்க ஆனா நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்கிற சூழ்நிலை அதனால என் தங்கைய கூட்டிட்டு வந்திருக்க உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க எனக்கு போய் நமஸ்காரம் பண்ணிக்க. நல்லாமா? பொண்ணுக்கு 10 பவுண்டில் செயின், வைரத்தோட வளையல், குடும்பத்துக்கு தேவையான சீர் விருثة, மாப்பிளக்கு மோதிரம் செயின், துணிமணிங்க. அதோட 2000 ரூபாய் பேங்க்ல போடுறோம். ரொம்ப சந்தோஷம். அப்போ குடியே சீக்கிரம் मुहूर्त நாள் பார்த்து சொல்லி அனுப்புங்க. நாங்க வரோம். வரோம். வரும் அம்மா நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தது சொல்லிட்டிய நீ சொன்னதெல்லாம் செய்ய பணத்துக்கு எங்க போறத மறுபடியும் இந்த வீடு அடகு வச்சாலும் அவ்வளவு பணம் வாங்க முடியாது பாண்டியன் பம்பாயில வேலை செஞ்சிட்டு இருந்தப்ப உன் கல்யாணத்துக்காக மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பினா அதையெல்லாம் பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன் மாநில செய்திகள் முடிவடைந்தன்கலை ஒளிபரப்பு குமாரி சொல்வார் இந்த விளக்கத்தை கேட்டு ஆம்லேட் தயாரிப்பவர்கள் சென்று செய்முறைக்கு தயாராகவும் இதற்கு முட்டை பச்சை மிளகாய் வெங்காயம் எண்ணெய் அனைத்தையும் தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளவும் முதலில் அடுப்பை பற்ற வைக்கவும் அதன் மீது தோசை கல்லை வைக்கவும் எண்ணெய் பாத்திரத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் தோசைக்கல் சூடாகிவிட்டதா என்று பார்க்கவும் எண்ணெயை ஊற்றவும் இரண்டு முட்டைகளை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் தரையில் பாயை விரிக்கவும் தரையில் பாயை விரிக்கவும் முட்டைகளை உடைத்து ஊற்றவும் முட்டைகளை உடைத்து ஊற்றவும் பச்சை மிளகாயை கையில் எடுத்துக்கொள்ளவும் அதை துண்டு துண்டாக நறுக்கி கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் வாயை அகலமாக திறந்து கொள்ளவும் இரண்டு முறை ஆழ்ந்து விடவும் பச்சை மிளகாயை அப்படியே போடவும் சேர்த்து வைத்து நிற்கவும் இரண்டு கைகளையும் தரைக்கு பின்னால் வைத்துக் கொள்ளவும் தரையை நோக்கி முழங்கால் வரை முன்புறம் நிமிரவும் மீண்டும் இப்பொழுது சின்ன வெங்காயத்தை கொள்ளுங்கள் அதை பொடி பொடியாக நறுக்கிக் கொள்ளுங்கள் விருங்காயத்தை கையில் கொள்ளவும் கண்களை அகலமாக திறந்து கொள்ளவும் இடவலமாக இரண்டு முறை பார்க்கவும் இரண்டு கைகளால் கண்களை அப்படியே நன்றாகவும் நன்றாக சேய்த்துக் கொள்ளவும் தரையில் கால்களை மடக்கி உட்காரவும் வலது காலை தூக்கி கழுத்தின் பின்புற போடவும் அதே போல் இடது காலையும் போடவும் பாண்டிய சமையலையும் யோகாவையும் கலந்து கட்டுகிட்டீங்க ஒன்னு பிரமாதமா இருக்குதுமா நல்ல காட்டு நல்ல காட்டு

ப்ரா போலீஸ் அண்ட் மாமா பிட்வீன் மீ அண்ட் மைசெல் ஸ்டமக் ப்ராப்ளம் கொஞ்சம் டாய்லெட் வரைக்கும் போயிட்டு வந்தேன் இஃப் யூ டோன்ட் மை நேங்க்யூ

லெஃப்ட்ல பாருங்க ரைட்ல இருக்கு ரைட்ல இருக்குது வாடிக்கை துப்பாக்கியும் டம்மி

என்ன கலாட்டா ஓ நீ தான அதான் இங்க கலாட்டா கலாட்டா பண்ணது இவர் இல்ல அது வரானுங்கள ரோக்ஸ் அவனுங்க தான்

நீங்க ஸ்டேஷன் நீங்க செய்ய வேண்டிய வேலையே, அவர் முன்னாலேயே வந்து செஞ்சிருக்கிறேட் நீங்க அப்ரிசியேட் பண்ணலாம் கூட அவரை அப்பாயிண்ட் பண்ண போறேன் as the chief செக்யூரிட்டி of மை club.